මෙම දිස්ත්‍රික්කයේ ජනතාව වෙනුවෙන් ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කරමි.
செம்மணி புதைக்குழி விவகாரத்தை திசை திருப்பி அதனை மூடி மறைப்பதற்காகவே ஜனாதிபதி வடக்குக்கு விஜயம் செய்துள்ளார் என வெளியாகும் தகவல்களை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அடியோடு நிராகரித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பரந்தன் கரச்சி முல்லைத்தீவு வீதியில் நந்திக்கடல் வாவிக்கு அருகில் அமைந்துள்ள வட்டுவாக்கல் பாலத்தின் நிர்மாண பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நம்பிக்கையை மேம்படுத்துவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றவர்களாக இன்றைக்கு மாற்றம் பெற்று இவ்வாறான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற போது நம்முடைய அரசியல்வாதிகள், ஒரு சில அரசியல்வாதிகள் சொல்லுகின்றார்களாம், அனுர வந்திருக்கிறார் யாழ்ப்பாணத்திற்கு, இவர் எல்லா இடத்துல அடிக்கல் நாட்டி கொண்டு போறாரு, அந்த அடிக்கல் நாட்டு விழா வேறு எதற்கும் அல்ல, எங்களுடைய பழைய நினைவுகள் பழைய புதைகுழிகள் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கு தான் வர செய்கிறார். பாவித்தனமான கதைகள் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். செம்மணி புதைக்குழிகள் தோண்டப்படுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வது யார்? எங்களுடைய அரசாங்கம். ஸ்கேனர் யந்திரம் கொண்டு வந்திருக்கிறது யார்? எங்களுடைய அரசாங்கம். அதை பாதுகாப்பதற்காக இரவு நேர காவலாளிகளை போட்டிருப்பது யார்? எங்களுடைய அரசாங்கம். அதற்கு மேலதிகமான நிதி ஒதுக்கீடு செய்வது யார்? எங்களுடைய அரசாங்கம். அதற்கான நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு நீதியை நிலை நாட்டுவோம் என்று உறுதி அளிக்கின்றவர் யார்? வேறு யாரும் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு அவர்களுக்கு தெரியும், இனியும் வந்து தமிழ் மக்களுக்கு தண்ணி காட்ட முடியாது, இனிமேலும் தமிழா எந்திரு ரத்தம் கொதிக்கவில்லையா என்று கேட்க முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் மக்கள் அவர்களை அனைவரை நிராகரித்திருக்கின்றார். அவ்வாறு நிராகரிப்பின் காரணமாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே என்ன சாரப்பாம்பு நல்ல பாம்பு கீரிப்புள்ள எல்லாருமே ஒன்று சேர்ந்திருக்கிறான். ஏன்னா கடந்த காலத்தில் தமிழ் துரோகி அவனை நான் சேர மாட்டேன் என்று கூறியவர்கள், கடந்த காலத்தில் தமிழ் விரோதி என்று கூறியவர்கள் அனைவரும் இன்றைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாட்டம் சேர்ந்து கொண்டு சொல்லுகின்றார்கள்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி மனித புதைக்குழி தளத்தில் நடைபெற்று வரும் விசாரணை குறித்த விரிவான அறிக்கையை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் முன்னேற்றம் மற்றும் குறிப்பிடத்தக்க சவால்கள் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளதுடன் நீதி அமைச்சர், போலீஸ் மா அதிபர், பாதுகாப்பு அமைச்சர், இராணுவ தளபதி, உயர்கல்வி அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோருக்கு 16 பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 3 மற்றும் 4 திகதிகளில் நடத்தப்பட்ட உண்மையை கண்டறியும் பணியில் புதைக்குழி தளம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவத்துறை மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம், நீதிபதிகள், தடயவியல் நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் சந்திப்புகள் இடம்பெற்றன.
அறிக்கையிடும் காலப்பகுதியில் 200க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டதுடன் முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் 90% க்கும் மேற்பட்ட உடலங்கள் சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என்பதை குறிக்கின்றன. போதுமான தடயவியல், மானுடவியல் மற்றும் தொல்பொருள் நிபுணர்கள் இல்லாதமை, மேம்பட்ட கார்பன் டேட்டிங் முறைகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகல் மற்றும் மரபணு பகுப்பாய்வில் உள்ள சவால்கள் உள்ளிட்ட நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தில் முக்கிய இடைவெளிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை அடையாளம் கண்டுள்ளது. நிதியுதவியில் தாமதங்கள் மற்றும் சட்ட அமலாக்க அதிகாரிகளால் ஏற்படும் மிரட்டல்கள், பொறுப்புக்கூறல் மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்தும் மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலைகளை எழுப்பியுள்ளது. இதனிடையே குறித்த அறிக்கையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு முக்கிய பரிந்துரைகள் சிலவற்றை முன்வைத்துள்ளது. அதன்படி மனித புதைக்குழி விசாரணைகளுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறையை உருவாக்குதல், மேம்பட்ட தடயவியல் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல், காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு மரபணு வங்கியை நிறுவுதல், அரசு அதிகாரிகளால் கடுமையான குற்றங்களை விசாரித்து வழக்கு தொடுப்பதற்கான ஒரு சுயாதீன அலுவலகத்தை உருவாக்குதல் போன்ற பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அத்துடன் சாட்சிகள் அல்லது ஊடக பணியாளர்களை அச்சுறுத்துவதை சட்ட அமலாக்கம் தவிர்ப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. விசாரணையை திறம்பட முடிக்கவும் இடத்தில் புதைக்கப்பட்டு எண்புக்கூடுகளாக மீட்கப்பட்டவர்களில் குடும்பங்களுக்கு நீதியை உறுதி செய்யவும் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் அவசர தேவையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்று மேலும் 4 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை 222 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் 206 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 42வது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜாரானின் மனைவி ஃபாத்திமா ஹாதியா கல்முனை மேல் நீதிமன்றில் முன்னிலையான நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதி வரை வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ட்ரொட்ஸ்கி முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தபோதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கல்முனை மேல் நீதிமன்றத்தில் உயிர்த்த ஞாயிறு தின தொடர் தற்கொலை தாக்குதல்களின் பிரதான குண்டுதாரியான ஜாரான் ஹஷிம் மனைவி ஃபாத்திமா ஹாதியா நீதிபதி ஜெயராம் ட்ராட்ஸ்கி முன்னிலையில் செப்டம்பர் 1 மற்றும் 2, 2025 ஆகிய இரு நாட்கள் ஆஜர்படுத்தப்பட்டார். இவ்வழக்கு விசாரணையின் போது நிகழ்ச்சி குறிப்புகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது குறித்து ஆராயப்பட்டது. மனுதாரர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்சி ஹேரத் மற்றும் அரச சட்டத்தரணி மாதினி விக்னேஸ்வரன் ஆஜராகினர்.
மாதினி விக்னேஸ்வரன் தமிழ் மற்றும் சிங்கள நிகழ்ச்சி குறிப்புகளில் காணப்பட்ட மாறுபாடுகளை சுட்டிக்காட்டி திருத்தங்களுக்கு நீதிமன்ற அனுமதி கோரினார். பிரதிவாதி ஃபாத்திமா ஹாதியா சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ஷெரீப் சலாவுதீன் எவ்வித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. நிகழ்ச்சி குறிப்புகளில் திருத்தங்களை மேற்கொள்ள நேரம் கருத்தில் கொண்டு வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் 24ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டது.